நம்ம வந்து தேங்காய் பாறை மீனும் எறாவும் வாங்கியிருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருந்தது. வெள்ளை எறா, தேங்காய் பாறை நல்லா பெரிய பெரிய மீனாக இருந்தது. உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் பாறை போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறோம். நல்லா முழுசு முழுசாக இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதை வந்து பாருங்கள், பாதி வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மீன் வந்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் பாறை மீன் நல்லா ஒரே முள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இப்போ கிளைமேட்டுக்கு மிளகு சீரகம் தேங்காய் வச்சு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி வச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தலையெல்லாம் போட்டு மீன் குழம்பு கொஞ்சமாக வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எறாவை தவா ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, அதனால் வந்து இஞ்சி பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன் சரிக்கு சமமாக. இதில் வந்து பாதி வந்து வதக்கி அரைக்க போகிறோம், பாதி வந்து கட் பண்ணி மீன் குழம்புல சேர்க்க போகிறோம். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான், இதில் கால் மூடி தான் தேங்காய் எடுக்க போகிறோம். ஏன்னா நாளைக்கும் வேலைக்கிழமை, அதனால் குழம்பு மிஞ்சிச்சின்னா வேஸ்ட் ஆகிடும். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து தவா ஃப்ரைக்கும் மீன் வறுவலுக்கும் மசாலா தடவி வச்சிடலாம். இதுவும் வந்து நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும், அதனால் ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை அரைச்சிக்கலாம். தவா ஃப்ரைக்கு இஞ்சி பூண்டு வேணும்ல, அரைச்சிட்டு மசாலா தடவிக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுதை அரைச்சாச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எறா வந்து ஒன்றரை கிலோ எறா தவா ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஏன்னா வந் ஊற வச்சிடலாம். இஞ்சி பூண்டு போடணும் கண்டிப்பாக. எறாவில் வந்து வாய்வு அதிகம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து பெப்பர் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் பத்தாதுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் குழம்பு ம மிளகாத்தூள் சேர்த்தேன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒட்டி வரும். தவாவில் வறுக்கும் போது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். கிளைமேட் வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக. புயலுன்னு சொல்லிட்டு சென்னையெல்லாம் நம்மளுக்கு லீவ் விட்ருக்காங்க பசங்கள்லாம். அதனால் எறா மீன் குழம்பு மீன் வறுவல் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக சுட சுட பசங்க சாப்பிடுங்க. இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன்.
சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு கிணத்துல எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அஞ்சு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. இதுவே போதும். தேங்காய் பாறை மீன் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சளியெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அந்த சளிக்கு இன்றைக்கி அப்படி தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மசாலாலாம் தடவிட்டு வெறும் தலை போட்டு தான் வைக்க போகிறேன் பாருங்கள். தேங்காய் பாறை தலை. ஒருத்தர் மாங்காய் பிரியர் வேறு மாங்காய் கேட்பார். மாங்காய் இருக்கான்னு தெரியல, இருந்துச்சுன்னா மாங்காய் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இது ரெண்டுத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு பக்கம் அரிசியை கழுவி போட்டு ஒரு பக்கம் மீன் குழம்ப தாளிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம அரை ஹவர் கழித்து தான் மீன் குழம்பை தாளிக்கிறோம். ஓகேவா? இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஹீட் ஆகட்டும். அரிசி வந்து இப்போ தான் கழுவி போட்டிருக்கேன். தண்ணி ஹீட் ஆகணுன்னு தான் கழுவி போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் எடுத்தோம். அதில் பாதி வந்து அம்மியில் இடித்து வச்சுருக்கேன். அதேமாதிரி ரெண்டு கட்டி பூண்டை அம்மியில் இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கோங்க. பொரியட்டும் நல்லா கடுகு. அதுக்கப்புறம் வெந்தயம் வெந்தயம் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இடித்து வச்ச பூண்டு, அது கூடயே சின்ன வெங்காயம் அம்மியில் இடித்து வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வதங்கட்டும் ஒரு பக்கம். நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தில் பாதி வெங்காயம் எடுத்திருக்கேன், பச்சையாகவே எடுத்திருக்கேன். தேங்காய் கால் மூடி தான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். அங்கே பாருங்கள், அரை மூடியில் கால் மூடி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் பச்சையாக அரைச்சி ஊற்றினாலும் சரி, வதக்கிட்டு அரைச்சி ஊற்றினாலும் சரி. இப்போ வந்து நான் பச்சையாக தான் அரைச்சி குழம்பு கலக்கும் போது மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். ஓகேவா? இதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
தக்காளியும் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா வெங்காயமும் வதங்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு பக்கம் பாதி வதங்கினோடனேயே நம்ம மீன் குழம்பு தாளித்து மீன் குழம்பு தாளித்து விட்டுட்டு அப்படியே மீனும் வறுக்கணும். ஏன்னா தவாலியே எறா வறுக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா வானலியில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படி மூடை பொறுத்து. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் பாதி வதங்கி வந்துருச்சா. இது கூடயே சின்னதாக மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வதங்கட்டும். உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். சாதம் மலர்ந்து வருது. இந்த பக்கம் பாருங்கள், அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து வானொலி வச்சு நம்ம எறாவை ரெடி பண்ணிக்கலாம். சாதம் வெந்துட்டுருக்கு போல இருக்குது. ஃபஸ்ட்டு வடிச்சிடலாம். சாதம் வடித்தாச்சு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நல்லா மேட்ச் ஆகி வந்துருச்சு. ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். அதுக்குள்ளே வானொலியை பார்த்துட்டு வந்துடலாம். நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஓகேவா? அப்படியே இதை எடுத்து மூடியெல்லாம் வச்சிடாதீங்க, அப்படியே ஃப்ரை பண்ணணும். எதுவுமே போட தேவையில்ல, ஓகேவா? எதுக்கு நான் தோசைக்கல்ல தான் வறுக்கலான்னு பார்த்தேன், மீன் வேறு வறுக்கணும்ல, அதனால் மூடி வச்சா நிறைய தண்ணி விடும். இதை அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பெசரி எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் மாரி இருக்கும். நான் பெரும்பாலும் அது போட மாட்டேன். இது போலே தவாலேயே வறுத்து கொடுத்துட்றது, இல்லைன்னா வானலியில் வறுத்து கொடுத்துட்றது. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க மீன் குழம்புக்கு. ஒரு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்.
புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சையாக வெங்காயம் போட்டிருக்கோம், அதனால் இப்போயே சேர்த்துட்டா தான் உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் வராது. தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் புளிப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கணும். ஒரு கால் ஹவருக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. திட்டமாக இது போல் கலக்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து கழித்து சிம்மில் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து கழித்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் எறா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இப்போ வந்து மீனை வறுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், குழம்பு வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை வெங்காயம் இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. ஒரு பக்கம் கொதிக்கிட்டோம். எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். வெறும் தலை மட்டும்தான். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஓகேவா? நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காயிடுச்சு. எப்பயுமே வந்து மீன் போட்டோன்னே குழம்பு வந்து லைட்டாக இலகுன மாரி இருக்கும். சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இந்த பக்கம் நம்ம வந்து மீன் இதில் ஒரு முள்ளு தான் இருக்கும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் மீன். நம்மளோட எறா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. லைட்டாக இப்போ தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு செகண்டில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? பார்த்தீங்களா? இப்போ வந்து எறாவை இறக்கிடலாம். ஓகேவா? பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். மசாலாலாம் சூப்பராக இறங்கி மீன் வந்து ஃபஸ்ட்டு கல் போட்டுட்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது பேட்ச் போட்டிருக்கேன். இந்த பக்கம் மீன் குழம்பு பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. ஓகேவா? இதில் வேறு ரெண்டு மூணு வால் வேறு போயிருக்கு. நல்லா வந்திருக்கு பாருங்கள். சுட சுட சாதம் போட்டு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கார சாரமாக சூப்பராக இருக்கும். மீனை திருப்பிடலாம். இப்போ நம்மளுக்கு எறா வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. மீன் ஒரு பக்கம் வறுத்துட்ருக்கோம். மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நான் ஃபுல்லுத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன். ஓகேவா? சூப்பராக இருக்கும். மிளகு சீரகம் வச்சு நம்ம பச்சை வெங்காயத்தை இன்னும் நம்ம வந்து அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் பத்தை வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் அந்தமாரி வர வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கார சாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் எல்லா ஃபிஷ்ஷும் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக சுட சுட மீன் குழம்பும் மீன் வறுவல் எறா வறுவலும் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.